வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இன்று சட்டசபையில் சிறப்பு தீர்மானம், அதாவது முஸ்லிம்களுக்கான வகுப்பு வாரிய சட்டம் மத்திய அரசிற்கு எதிராக முஸ்லிம்களுக்கும் சிறுபான்மையினர்களுக்கும் ஆதரவாக தமிழகத்தில் இந்த சட்டம் அமலுக்கு வரப்போகிறது. மத்திய அரசை எதிர்த்து தமிழகம், கேரளா, ஆந்திரா இந்த வரிசையில் தமிழகத்தில் எதிர்ப்புகளை ஏற்கனவே தெரிவித்த நிலையில் தமிழகத்தை தவிர மற்ற மூன்று மாநிலங்களிலும் சட்டசபையில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு விட்டது. ஆனால் தமிழகத்தில் இன்றைக்குத்தான் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ள காரணத்தினால் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று கலந்து கொள்ளவில்லை. இதனால்தான் சட்டசபையில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே அதிமுக போட்டியிட்ட எட்டு தேர்தல்களில் தோல்வியடைந்ததற்கு காரணம் சிறுபான்மையினர்கள்தான். சிறுபான்மையினருக்கு எதிராக அதிமுக இருப்பதாக திமுகவினர்கள் பிரச்சாரம் செய்ததுதான் என்பதை நாம் பல வீடியோக்களில் பதிவு செய்திருந்தோம். அந்த வரிசையில்தான் தற்பொழுது மீண்டும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறுபான்மையினர்களை அவமானப்படுத்தும் விதமாக இன்று சட்டசபையில் கலந்து கொள்ளவில்லை. இந்த தீர்மானத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலந்து கொண்டு தன்னுடைய எதிர்ப்புகளையும் மத்திய அரசிற்கு தெரிவித்திருக்க வேண்டும். அப்படி தெரிவித்தால் மத்திய அரசை திமுக மட்டும் எதிர்க்கவில்லை, நாங்களும் தான் எதிர்க்கிறோம், சிறுபான்மையினருக்கு நாங்கள் திமுக விட பாதுகாவலனாக இருக்கிறோம் என்பதை சட்டசபையில் தீர்மானத்தின் பொழுது பேசியிருக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று கலந்து கொள்ளவில்லை. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களது சுயநலத்தை தற்பொழுது மக்கள் மத்தியில் உணரும் விதமாக பார்க்கிறார்கள் என்று ஓபிஎஸ் அவர்களது ஆதரவாளர்களை தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு சட்டசபையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரவில்லை என்றால் இனி சட்டசபைக்குள்ளே வர வேண்டாம், வெளியே போகட்டும், இனி சட்டசபைக்குள் வந்து என்ன பயன் அவரால் என்ற கேள்விகளும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராகவும் சட்டசபையில் எதிர்க்கட்சித் தலைவராகவும் பதவியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று நடைபெறக்கூடிய வகுப்பு சட்டத்திற்கு ஆதரவாக குரல்களை கொடுக்காமல், மத்திய அரசை எதிர்க்காமல் இன்று சட்டசபையில் அவர் பேசாமல் வெளிநடப்பு, அதாவது வெளிநடப்பு செய்திருந்தால் கூட எடப்பாடி பழனிசாமியின் உண்மை முகம் தெரிந்திருக்கும். ஆனால் இதை பற்றி பேசவே விரும்பவில்லை என்பதற்காகத்தான் திருநெல்வேலியில் இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சபாநாயகருக்கு தகவலை தெரிவித்திருக்கிறார். இப்பேற்பட்ட சூழலில் எடப்பாடி பழனிசாமியின் உண்மை முகம் தெரிந்துவிட்டது. இனி சட்டசபைக்குள் வரவேண்டாம் என்று பலரும் கூறி வருகிறார்.